கர்ம வினையை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேருடைய பிரச்சனை என்ன தெரியுமா? நான் நல்லா தாங்க சம்பாதிக்கிறேன், ஆனால் எந்த முன்னேற்றமும் இல்லை. நல்லா தான் வந்து குடும்பம் நடத்துகிறோம், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா தான் படிக்கிறேன், ஆனால் படிப்பு ஏறலை. நல்லா உழைக்கிறோம், கம்பெனியில் ஒரு பேரும் கிடையாது. இப்படி நல்லா செய்வோம், ஆனால் அதில் அதனால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. இதுக்கு மாதிரி நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. நல்லா பணம் சம்பாதிக்கிறாங்க எங்கள் குடும்பத்தில், ஆனால் பணம் நிற்க. இந்த கர்ம வினைன்றத ஒரு விஷயம் சரியில்லைன்னா அது இந்த மாதிரி நமக்கு விரயத்தை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும். நம்மளுடைய உழைப்புக்கான ஊதியம் இருக்காது, உழைப்பை வீணாக்கி விட்டுடும், பேர் புகழை கெடுத்துரும். நல்லா ஒர்க் பண்ணியிருப்போம், நல்லா வந்து நாளைக்கு நல்ல பேர் கிடைக்க போகுதுன்னு முடிவு பண்ணுவோம். கரெக்டாக வேற யாராவது கிராஸ் பண்ணி நம்ம பேரை கெடுத்து விட்டுருவாங்க. உழைச்சது பூரா நீங்கள், ஆனால் பேர் கிடைச்சது யாருக்கோ. இப்படி மாதிரி வர்றதெல்லாம் இந்த கர்ம சரி பண்ணிக்கிறதுக்கு நமக்கு என்ன பண்ணலாம், இவ்வளோதான் விஷயம். நமக்கு அந்த கர்மாலேருந்து வரணும்னா கர்ம வினையை சரி பண்ணுறதுக்கு பல ரகமான பரிகாரங்கள் இருந்தாலும் எளிமையான பரிகாரம், ஈஸியான பரிகாரம், நல்ல பரிகாரம் எதுன்னா அந்த பசங்களுக்கு நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா அது வந்து நமக்கு கர்ம வினையை எடுத்து கொடுக்கு, அதாவது அந்த கரைச்சி விட்டுடும். அந்த மாதிரி அளவுக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா கர்ம வினையை கரைச்சிடும். அந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் நான் சொன்ன மாதிரி செஞ்சிட்டாலுமே இந்த கர்ம வினையை ஈஸியாக கரைச்சிட்டு போயிடலாம். இது மாதிரி பண்ணீங்கன்னா இந்த கர்ம வினை குறையும். கர்ம வினை குறைஞ்சிட்டாலுமே நம்ம வீட்டில் சுபிட்சம் பெருகும், பணம் சம்பந்தமான விஷயங்கள் நல்லா இருக்கும், பணம் நிற்கும், சுபகாரியங்கள் நடக்கும், விரயங்கள் இருக்காது, தோல்விகள் இருக்காது. நம்மளுடைய வாழ்க்கையில நல்லா வரணும், ஐஸ்வர்யமா இருக்கணும், குடும்பத்தில் நல்ல நிம்மதி இருக்கணும், பணம் புழக்கங்கள் நல்லா இருக்கணும், மெயின் குறையில்லாத ஒரு வாழ்க்கை வேணும்னா அதுக்கு கர்மசாந்தி தான். அதாவது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த அன்னதானம், இந்த மாதிரி விஷயங்களை செய்தீங்கன்னா வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கர்ம வினையை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேருடைய பிரச்சனை என்ன தெரியுமா? நான் நல்லா தாங்க சம்பாதிக்கிறேன், ஆனால் எந்த முன்னேற்றமும் இல்லை. நல்லா தான் உழைக்கிறோம், முன்னேற்றம் இல்லை. நல்லா தான் வேலை செய்கிறேன், முன்னேற்றம் இல்லை. நல்லா தான் வந்து குடும்பம் நடத்துகிறோம், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா தான் படிக்கிறேன், ஆனால் படிப்பு ஏறலை. நல்லா உழைக்கிறோம், கம்பெனியில் ஒரு பேரும் கிடையாது. இப்படி நல்லா செய்வோம், ஆனால் அதில் அதனால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. இதுக்கு மாதிரி நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. நல்லா பணம் சம்பாதிக்கிறாங்க எங்கள் குடும்பத்தில், ஆனால் பணம் நிற்கலை.
வேறு ஏதோ அதாவது அந்த வர்ற பணத்துக்கோ அல்லது உழைப்புக்கோ தகுந்த மாதிரி நம்மளுடைய அந்த ரீச் இருக்கவே இருக்காது. சரி, இதுக்கு என்ன காரணம்னா, அதுக்கு தான் பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, நான் கர்ம வேணப்பா அதெல்லாம், அவன் கர்ம வினை சரியில்லை, அவன் கர்மா சரியில்லை, கர்ம வினை தான் இதுக்கெல்லாம் பிரச்சனைக்கெல்லாம் காரணம். சில பேருக்கு அடிபட்டுக்கிட்டே இருக்குது, டாக்டரை பார்க்குறாங்க, மருத்துவம் பண்ணிக்கிறாங்க, எல்லாம் சரியாகுது, அடுத்த ஒரு அடிபட்டுடும் உடனே. இல்லை மருத்துவம் பார்ப்பாங்க, உடம்பு முடியாமல் என்னமோ கண்டினியூவாக இருந்துட்டு இருக்கும். அதாவது நமக்கு பிரச்சனை தீர்ந்ததுடான்னு இருக்காது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, அவன் கர்ம வேணா சரியில்லைப்பா, அவ கர்மா என்ன கர்மா இதில் பிறந்தாலும் அப்படிலாம் சொல்றது உண்டு. ஆனால் உண்மை இந்த கர்ம வினைன்றத ஒரு விஷயம் சரியில்லைன்னா அது இந்த மாதிரி நமக்கு விரயத்தை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும், நம்மளுடைய உழைப்புக்கான ஊதியம் இருக்காது, உழைப்பை வீணாக்கி விட்டுடும், பேர் புகழை கெடுத்துரும். நல்லா ஒர்க் பண்ணியிருப்போம், நல்லா வந்து நாளைக்கு நல்ல பேர் கிடைக்க போகுதுன்னு முடிவு பண்ணுவோம், கரெக்டாக வேற யாராவது கிராஸ் பண்ணி நம்ம பேரை கெடுத்து விட்டுருவாங்க. உழைச்சது பூரா நீங்கள், ஆனால் பேர் கிடைச்சது யாருக்கோ. இப்படி மாதிரி வர்றதெல்லாம் இந்த கர்ம வினை தான். சரி, இந்த கர்ம வினை அப்படிங்கிறதுக்கு என்ன சரி பண்ணுறதுக்கு, அது கர்ம வினை ஏங்கிறதெல்லாம் அது கர்மா, அதெல்லாம் பற்றி நம்ம வேற வீடியோவில் பேசுவோம். அது சரி பண்ணிக்கிறதுக்கு நமக்கு என்ன பண்ணலாம், இவ்வளோதான் விஷயம். நமக்கு அந்த கர்மாலேருந்து வரணும்னா கர்ம வினையை சரி பண்ணுறதுக்கு பல ரகமான பரிகாரங்கள் இருந்தாலும் எளிமையான பரிகாரம், ஈஸியான பரிகாரம், நல்ல பரிகாரம் எதுன்னா அன்னதானம் மட்டுமே. நமக்கு யாருக்காவது அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நமக்கு அதுக்காக போயிட்டு ஒரு 100 பேரை வர வச்சு ஒரு பந்தலை போட்டு சாப்பாடு போடணும்னு சொல்ல வரல, அவ்வளோலாம் வேண்டாம். மாசத்துல 15 நாளைக்கு ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கணும் நீங்க. 15 நாள், அதாவது அமாவாசையில இருந்து பௌர்ணமி வரைக்கும் ஒரு 15 நாள், பௌர்ணமிலேருந்து திரும்பி அமாவாசைக்கு வரும், அது ஒரு 15 நாள். அப்போ ஒரு தேய்பிறை ஒரு வளர்பிறை, அமாவாசையிலிருந்து வரக்கூடியது வளர்பிறை, பௌர்ணமியிலிருந்து போகக்கூடியது வந்து தேய்பிறை. இந்த ரெண்டு 15 நாள்ல ஏதாவது ஒரு 15 நாள், இந்த பக்கம் ஒரு நாள் அந்த பக்கம் ஒரு நாள் யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க, வேற ஒன்றும் வேண்டாம். அப்போ மாசத்துல 2 தடவை நீங்க உங்க ஒரு 100 100 ரூபான்னு வைங்களேன், யாருக்காவது சாப்பாடா கொடுக்கணும். ஆனால் அது வீட்டில இருந்து நீங்க சமைச்சு சாப்பிட்ற சாதத்தையே கலரி, நம்ம சாப்பிட்டது மீதி இல்லை, சாப்பிட்றதுக்கு வீட்டில் செய்கிறோம் இல்லையா, அதை கொண்டாந்து அதை வந்து ஒரு பேக்கெட் மாதிரி ஒரு பொட்டலம் கட்டி எடுத்துன்னு வந்து நீங்கள் தர்மம் பண்ணாலும் சரி, கடையிலேருந்து வாங்கி கொடுத்தாலும் சரி, எப்படினாலும் சரி, ஆக மொத்தம் 15 நாளைக்கு ஒரு முறை. அமாவாசை அன்னைக்கு பண்ணுங்க, இல்லை அமாவாசையிலிருந்து அமாவாசை அன்னைக்கு பண்ண வேண்டாம், அமாவாசையிலிருந்து பௌர்ணமிக்குள்ள ஒரு நாள், பௌர்ணமியிலிருந்து அந்த அமாவாசைக்குள்ள ஒரு நாள், இப்படி வச்சுங்க. கரெக்டா இன்னைக்கு தான் அப்படின்னு வச்சுக்கினா சந்தோஷம், வச்சுக்க முடியலனாலும் விட்டுடுங்க. இப்போ மாசத்துல 2 குறைஞ்சபட்சம் நான் சொல்றது இல்லை, வார வாரம் எனக்கு பண்ண முடியும் அப்படின்னா தாராளம் வார வாரம் பண்ணுங்க. அப்படின்னா இந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து திங்கக்கிழமையிலேருந்து வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள சனிக்கிழமைக்குள்ள இப்படி ஒரு கணக்கு வச்சுக்கோங்க, பண்ணலாம், தப்பு இல்லை. இது எவ்வளோ அதிகமாக பண்ணாலும் உங்களுக்கு நல்லது தான்.
இல்லையா மாதம் 2 வாட்டி பண்ணிடுங்க. ஆனால் 2 வாட்டின்றது கன்ஃபார்ம். இப்படி பண்ணீங்கன்னா கர்ம வினை குறையும். ரெண்டாவது, கர்ப்பிணிகளுக்கு உதவி செஞ்சீங்கன்னா கர்ம வினை குறையும். குழந்தைகளுக்கு, நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளுக்கு, நம்மளது இல்லை, வெளியில குழந்தைங்க யாராவது உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு உதவி பண்றீங்க, பணம் தரீங்க, அதாவது ஆஸ்பத்திரி சம்பந்தமா பணம் தரீங்கன்னா உங்களுடைய கர்ம வினை குறையும். அப்ப பாருங்க, அன்னதானம் பண்ணலாம், கர்ப்பிணிக்கு உதவி செய்யலாம், குழந்தைகளுக்கு, நோய்வாய்ப்பட்ட குழந்தைங்களுக்கோ இல்லை பசியுடன் கூடிய அந்த சிறு குழந்தைகளுக்கோ உதவி செஞ்சீங்கன்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு இந்த கர்ம வினை கரைஞ்சிரும். அப்புறம் வந்து வஸ்திர தானத்தினால கர்ம வினை குறையும். வஸ்திரம்னா துணி. கஷ்டப்படுற ஒரு அப்போ பொம்பளை பசங்க, ஆம்பளை பசங்களுக்கோ அல்லது கொஞ்சம் யாருக்குனாலும் சரி, ஆனால் கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் வஸ்திரம் கொடுக்கலாம், அதாவது துணி கொடுக்கலாம். குறிப்பாக இந்த கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்க பெண் குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்பவுமே ஒரு நல்ல துணி போடணும். எப்பவுமே பெண் குழந்தைங்கள்னாலுமே நான் தேவதைகள் கடவுள்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அவங்களுக்கு வந்து நல்ல ட்ரெஸ்ஸு, அதாவது வெளியே நம்ம சாமிஜி அக்னி ருத்ரன் சாமிஜி சொல்லிட்டாரு, பசங்க இந்த மாதிரி கல்யாணம் ஆகாத அந்த சின்ன வயசுக்கு வந்த பசங்களுக்கு, அந்த வயசுக்கு வரக்கூடிய இருக்க பசங்களுக்கு துணி எடுத்து கொடுக்க சொல்லிட்டாருன்றதுக்காக ஒரு 200 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு வாங்கி வந்து கொடுக்கக்கூடாது. அதனால பெரிய பிரயோஜனம் இல்லை. அந்த துணியை அவங்க போட்டாங்கன்னா அவங்களுக்கே வந்து ஒரு நல்லா இருக்கணும். அதை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டுன்னு போற மாதிரி இருக்கணுமே தவிர ஏதோ தானம் பண்ணக்கூடாது. அது ஏதோ தானம் துணி அவங்ககிட்டயே இருக்கும், கிட்டத்தட்ட எல்லாருமே வச்சிருப்பாங்க. கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் துணி உடுத்திருப்பாங்க இல்லையா, எப்படினாலும் ஒரு கந்த சாதா துணி கந்த துணியா இருந்தாலும் அவங்க வச்சிருப்பாங்க. அப்படி நம்ம கொடுக்கக்கூடாது. நம்ம எப்படி கொடுக்கணும்னா அந்த துணி வந்து அப்படி ஒரு, அதான் நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுத்து போட்டுன்னு போற மாதிரி துணியா இருக்கணும். அது அதை போட்டுங்கன்னா ஒரு நிகழ்ச்சிக்கு போகணும், அந்த மாதிரி அந்த பசங்களுக்கு நீங்க எடுத்து கொடுத்தீங்கன்னா அது வந்து நமக்கு கர்ம வினையை எடுத்து கொடுக்கு, அதாவது அந்த கரைச்சி விட்டுடும். அந்த மாதிரி அளவுக்கு நீங்க பண்ணீங்கன்னா கர்ம வினையை கரைச்சிடும். அந்த மாதிரி பண்ணலாம். இது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் கஷ்டப்படுற யாருக்காவது அரிசி மூட்டை வாங்கி தரலாம், இதை செய்யலாம் கஷ்டப்படுறவங்களுக்கு. இந்த மாதிரி இந்த கர்ம வினையை கரைக்கணும்னா நம்ம இப்போ என்கிட்டலாம் வந்தீங்கன்னா யாகம் செய்யணும், அதுக்கான பரிகார பூஜைகள், அதாவது ஹோமங்கள்லாம் செய்யறது உண்டு. அதுக்கெல்லாம் பெரிய பட்ஜெட் நம்ம வாங்கிடுவோம். ஏன்னா அதான் அந்த முறை, அது ஹோமம் பண்ணுறேன்னு. ஆனால் அதெல்லாம் கூட தேவையில்லை. நானே சொல்கிறேனே, அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் நான் சொன்ன மாதிரி செஞ்சிட்டாலுமே இந்த கர்ம வினையை ஈஸியாக கரைச்சிட்டு போயிடலாம். நம்மக்கிட்ட வந்தால் அதுக்கு ஒரு பட்ஜெட். நான் உண்மையை பேசுகிறேன், மறைச்சி பேசலை. ஏன்னா நம்மளும் அதுக்கு தானே நம்ம இருக்கிறோம், அதுக்காக. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி அன்னதானமோ மாதம் 2 வாட்டி 200 ரூபா, 100 ரூபா ஒரு சாப்பாடு 100 ரூபா, அந்த ரெடிமேடாக கிடைக்குதுன்னா 100 ரூபாய்க்கு கிடைக்கும். ரெண்டு வெறும் 200 ரூபாவில் வேலையை முடிச்சுட்டு போகலாம். ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி யாருக்குன்னா துணி எடுத்து தரலாம். வேணாம் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட ஒரு பெண் குழந்தைகளுக்கு துணி எடுத்து தரலாம், ஆண் குழந்தைக்கு பண்ணலாம், படிக்கிற பசங்களுக்கு ஒரு இது மாதிரி பண்ணீங்கன்னா இந்த கர்ம வினை குறையும். கர்ம வினை குறைஞ்சிட்டாலுமே நம்ம வீட்டில் சுபிட்சம் பெருகும், பணம் சம்பந்தமான விஷயங்கள் நல்லா இருக்கும், பணம் நிற்கும், சுபகாரியங்கள் நடக்கும், விரயங்கள் இருக்காது, தோல்விகள் இருக்காது. எல்லாத்துலேயும் நான் தோல்வி அடைஞ்சிட்டேன்னு சொல்றதுக்கு இருக்காது, எதுலேயுமே ஒரு வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால நீங்க இப்போ செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். நம்மளுடைய வாழ்க்கையில நல்லா வரணும், ஐஸ்வர்யமா இருக்கணும், குடும்பத்துல நல்ல நிம்மதி இருக்கணும், பணம் புழக்கங்கள் நல்லா இருக்கணும், மெயின் குறையில்லாத ஒரு வாழ்க்கை வேணும்னா அதுக்கு கர்மசாந்தி தான். அதாவது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த அன்னதானம், இந்த மாதிரி விஷயங்களை செய்தீங்கன்னா போதும், உங்களுக்கு அத்தனை நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கர்மாலாம் சாந்தியாகி குடும்பத்தில் ஒரு நல்ல நிம்மதியும், ஒரு என்ன சொல்லுவாங்கல்ல, பீஸ்ஃபுல்லாக இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம்பா, இப்போதைக்கு குறை இல்லை, அக்னி ருத்ரன் சாமிஜியோடைய விஷயத்தை கேட்டால் நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இது ரொம்ப விசேஷம். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.